வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து வரதராஜன். நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 2025இல் சிம்மம் சிம்மாசனமா வனவாசமா? 2025ஓட பலன்கள் எப்படி இருக்கும் அதுதான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவரோட பதிவுகள் வரிசையாக வரும். பார்த்த பயனால ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology BS central government approved. அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். 2025இல் சிம்ம ராசிக்கான பலன்கள். சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அஷ்டம சனி தொடங்குகிறது. இந்த ஆண்டில் உங்களின் நிதிநிலை எப்படி இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணவரவு, பிள்ளைகளின் கல்வி எப்படி அமையும் என்ற விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். 2025 புத்தாண்டில் சிம்மராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். சிரமங்களுக்கு பின்னரே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு தொடங்கும் போது சிம்மராசிக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும், புத்திரஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்களும், களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், சனியும், தொழில் ஸ்தானத்தில் குரு, போகஸ்தானத்தில் செவ்வாயும் கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இது அஷ்டம சனி காலம். சிம்மராசிக்காரர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் காரணமாக அஷ்டம சனி தொடங்குகிறது. ஏழரை சனியில் தாக்கத்திற்கு ஈடாக கருதப்படுவதுதான் இந்த அஷ்டம சனி. அதனால் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதிலும் பணியிடத்திலும் உங்கள் வேலையை முடிக்க சரியாக திட்டமிடல் அவசியம். எதிலும் கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். இந்த ஆண்டு நிதிநிலையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கும். ஆண்டின் முதல் பகுதி சிறப்பாக தொடங்கினாலும் அடுத்தடுத்து நடக்க உள்ள சனி குரு பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும். நிதி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். அக்டோபர் மாதத்தில் உங்களின் நிதி நிலையை சற்று மீண்டு வர வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து நவம்பர், டிசம்பர் மாதங்களில் செலவுகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமான செலவுகள் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான முன்னேற்றத்தை காணலாம். உங்கள் கடின உழைப்பிற்கான பலன் பெறுவீர்கள். மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். திருமண வாழ்க்கை பொறுத்தவரை ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் அடிக்கடி உங்கள் துணைக்கு ஏற்படக்கூடிய உடல் நல பிரச்சனைகளை நீங்கள் பாதிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை தம்பதிகளிடையே ஓரளவு புரிதல் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகள் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் கோபத்தை குறைப்பதும் வீட்டில் அனுசரித்து செல்வதும் நல்லது. குடும்பம் அமைதியாக போவதற்கு பொறுமையாக இருந்தால் இனிமை கிடைக்கும். தொழில் வியாபாரம் என்று பார்த்தோமேனால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு கூடுதல் சுமை இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பணியிடத்தில் நல்லுறவை பேணி காப்பது அவசியம். அக்டோபர் மாதத்தில் உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகளை செய்து முடிக்க வாய்ப்பு கிட்டும். பணியிடத்தில் நவம்பர் மாதத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு நிறுவனங்களில் வாய்ப்பும் நல்ல வருமானமும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இந்த புத்தாண்டில் பண பரிவர்த்தனை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆடி மாதத்திற்கு பிறகு உங்களின் லாபம் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் நீங்கள் செய்து உள்ள முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் உங்களின் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டிய ஆண்டுதான் இந்த ஆண்டு. சரியான நேரத்திலும் சரியான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்வது நல்லது. பேராசை பெருநஷ்டம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டியது இந்த காலகட்டத்தில். 2025ஆம் ஆண்டில் சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு முடிந்தவரை கோபத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். பேச்சில் கட்டுப்பாடும் இனிமையும் இருந்தால் இனிமை உறவில் இருக்கும். காதல் விஷயத்தை மூன்றாம் நபர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. காதலர்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இல்லையெனில் குடும்பத்தில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் என்று பார்த்தால் இந்த புத்தாண்டில் முதல் பகுதியில் ஆரோக்கியத்தில் சிறப்பான காலமாக இருக்கும். ஜூன் முதல் அக்டோபர் மாதம் வரை தொற்று நோய் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் அதிகம். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் அவசியம். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் உடல்நிலை மீண்டும் சீராகும். இந்த ஆண்டில் உங்களின் உடல் மற்றும் மன நலன்களை காக்க முயற்சி எடுக்க வேண்டும். சிம்மராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும் என்றாலும் சனியின் தாக்கத்தால் எந்த ஒரு செயலிலும் கடின உழைப்பிற்கு பின்னாலேயே பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்வது நலம். அஷ்டமச்சனி பலனை எதிர்கொள்ள சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் அருகில் உள்ள சிவன் கோவிலில் வழிபாடு செய்ய வேண்டும். அனுமன் வழிபாடும் செய்தால் அவசியம். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்தல் ஆரோக்கியம் தரும். சனி குரு ராகு கேது பெயர்ச்சி மொத்தமாக இந்த வருடத்தில் நடக்கிறது. உடல் ஆரோக்கியம் என்று சொன்னால் முதலிலே சொன்னதுதான், கவனம் தேவை. கடின உழைப்புக்கு பிறகே கல்வியில் சாதிக்க முடியும். இருப்பினும் குரு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் கல்வியை மேம்படுத்த உதவுவார் புதன் பகவான்.
பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான காலம். குருவின் பார்வை லாபம் தரக்கூடியதாக இருக்கும் வீட்டை பார்ப்பதால் வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும். ஆனால் சேமிக்கும் பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சி சாதகமாக இருந்தாலும் சனி ராகு கேது உங்களுக்கு சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் வருமானம் தடைப்படும், பொருளாதாரத்தில் சிக்கல் உண்டாகும். நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் என்று பார்த்தோமேயானால் கலவையான பலன்கள் கிடைக்கும். தடை தாமதங்களை தாண்டி வெற்றி கிடைக்கும். பின்னர் குரு அருள் கிடைப்பதால் உயர் அதிகாரிகள் பாராட்டும், பதவி உயர்வும் கிடைக்கும். காதல் என்று பார்த்தால் குரு சாதகமாக உள்ளதால் சாதகமான பலன் கிடைக்கும். உண்மையான காதலாக இருந்தால் குரு அருள் கிடைத்து மேம்படும். திருமணத்தை மீறிய காதலாக இருந்தால் சிக்கலை ஏற்படுத்தும். ரகசிய உறவு வெளிச்சத்துக்கு வந்து அவமானப்படுத்தும் சூழல் ஏற்படும். வண்டி, வாகனம், வீடு, நிலம், சொத்து விஷயங்களில் புதிய வீடு கட்டும் யோகம் எல்லாமே கூடி வரும். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் கூட வாங்குவார்கள். ஆனால் எதிலும் புதியதாக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எளிதில் முடியும் காரியங்களில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யக்கூடாது. தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்ட பின்னரே நிலமோ வாகனமோ வீடோ சொத்தோ வாங்க வேண்டும். குடும்பம் கலவையான பலனை தரும். ராகு மற்றும் கேது பகவானின் குடும்பத்தில் விரிசலை ஏற்படுத்தும். குடும்ப வழியில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். செவ்வாய் கிரக பெயர்ச்சி சாதகம் மற்றும் சாதகமற்ற பலன்களை கலந்தே தரும். கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்ப பெரியவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது சிறப்பு. ஆரோக்கியம் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு தேவை. ஜனவரி டு மார்ச் வரை சனியின் பார்வை முதல் வீட்டில் விழுகிறது. உடலில் அசதிகள் ஏற்படுத்தும். பின்பு சனி பெயர்ச்சி 8வது வீட்டிற்கு செல்கிறது. துக்கத்தை குறிக்கிறது. கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, அவமானம், வழக்கு போன்றவைகள் வரலாம். வெளிநாட்டு செல்லும் நிலை வரும். அதாவது குடும்பத்தை விட்டு பிரியும் சூழல் கூட வரலாம். ராமர் வனவாசம் போன்ற ஒரு நிலைதான் இந்த அஷ்டமத்து சனியில் வருகிற ஒரு நிலை கூட சொல்லலாம். எனினும் குருவின் லாப வீட்டில் இருப்பதால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகளை கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை கலவையான பலன்கள் தான். மார்ச் வரை சனி 7ஆம் வீட்டில், பின்பு 8ஆம் வீட்டில் செல்வார். இது சாதகமற்ற நிலைதான். தொழில் வியாபாரிகள் விரிவுபடுத்தும் எண்ணம் கூடாது, முதலீடும் கூடாது. எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அதே நிலையில் அப்படியே வேண்டும், செயல்பட வேண்டும். யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்பக்கூடாது. கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் நல்லது. தினமும் இந்த சிம்மராசிக்காரர்கள் நெற்றியில் குங்குமம் இட்டு கொண்டால் ஓரளவு எல்லா துன்பங்களிலிருந்தும் எல்லா கிரக தாக்கங்களில் இருந்தும் தங்களை காத்து கொள்ள முடியும். மொத்தத்தில் 2025 சிம்மம் சிம்மாசனத்தை அடையும். அடைவதற்கு கவனமாக இருந்தால் சிம்மாசனத்தை அடையலாம்.
ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய வல்லாண்டு. நன்றி.